உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT. Kilambakkam பேருந்து நிலையம் அருகே DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் 3800 மட்டுமே. உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன். முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தந்தி தொலைக்காட்சியில் அந்த விவாதங்கள் நடக்குது, பலரும் பங்கேற்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், திமுக, அதிமுக எல்லா கட்சிகளையும் பங்கேற்கிறாங்க.
ஆமாம்,
நீங்களும் பங்கேற்றிருந்தீங்க. ஒரு அந்த ப்ரொமோலேயே ஒரு ஆக்ரோஷமான பேச்சுக்கள் உங்களெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதை தாண்டி எங்கள் ஒரு பெரிய கலவரம், சேர் எடுத்து அடிச்சுக்கிறாங்க, பெரிய இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்கள் அதில் பங்கேற்றதுனால கேட்குறேன், என்ன நடந்துச்சு அங்கே? என்ன என்ன ஸ்பார்க்கில் இது நடந்துச்சு?
ஆக்சுவலாக அந்த விவாதம் வந்து விவாத மேடைக்காக மக்கள் மன்றத்துக்கு அழைச்சிருந்தாங்க. நம்ம 6 கட்சிகள் மற்றும் பங்கேற்றோம். யாருடைய பிரச்சாரம் வந்து மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு பிரச்சாரமாக இருக்கிறது அப்படின்ற தலைப்பில் அது போச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் இரண்டு கட்சிகளாக வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பாஜக கட்சியிலேருந்து பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து திரு விசிகா கட்சியிலேருந்து. ஏன்னா அவங்க 2 பேரும் கூட்டணி கட்சிகளில் இருக்கிறதுனால முதல்ல பாஜகவும் விசிகாவும் பேச அனுமதிக்கப்படுறாங்க. அப்போ பாஜக வந்து திமுகவின் மீதான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைத்து வந்து பாஜகவினுடைய பிரதிநிதியாக வந்தவர் பேசியிருக்கிறார். அதற்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக வந்து விசிகாவிலிருந்து அவங்களுடைய பிரதிநிதி பேசுகிறாரு. ஸோ அவங்க பேசும்பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பாஜக வந்து எந்த அளவுக்கான ஒரு மத அரசியலை செய்கிறது, அவருடைய நோக்கம் என்ன, இந்த பாஜகவில் இருந்து எந்த பின்புலத்தில் இவங்க இயங்குறாங்க, இந்த RSS பின்புலத்தில் என்ன மாதிரியான இயக்கங்கள் நடந்துகிட்டு இருக்குது, இது போன்ற சமூக சூழ்நிலைகள், அதே போல் இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தில் வந்து என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது, இந்த அதானி துறைமுகங்கள்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்ற விஷயங்களை பற்றி விசிகாவின் சார்பில் வந்து பேசப்படும்போது இது என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க 2 பேரும் பேசி இந்த பதில் போய்கிட்டே இருக்கும்போது கீழே வந்து அந்த விசிகா தொண்டர்களுக்கும் பாஜக தொண்டர்களுக்கும் இடையே வந்து சில கருத்து முரண்பாடுகள் நடக்குது. அவர் ஏதோ ஒரு கமெண்ட் பண்ண, பதிலுக்கு இவங்க ஒரு கமெண்ட் பண்ண, அந்த கமெண்ட் என்ன ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கைகலப்பாகக்கூடிய நிலைமைக்கு போயிடுது. போன உடனே இது 2 தரப்புக்குமான ஒரு பிரச்சனையாகி இவங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒருவர் ஒருவர் வந்து வார்த்தைகளால் வசைப்பாடி கொள்றதும், அந்த இடத்துல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கைகலப்பாகி ஒரு கட்டத்தில் காவல்துறை உள்ளே வரும்பொழுது என்ன பண்ணிட்டாங்கன்னா சேரெல்லாம் தூக்கி அடிச்சு கொள்ளக்கூடிய நிலைமைக்கு வந்து 2 கட்சிகளும் அந்த தோழர்கள் வந்து போயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் நடக்கும்போது அங்கே ஒருத்தர் காயம் கூட ஏற்பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த சேரத்துக்கு அடிச்சதில் ஒருத்தருக்கு அந்த காயம் ஏற்பட்டு அதற்கு பிறகு ஒரு 15 நிமிடம் 20 நிமிடம் ஆயிடுச்சு. அதை வந்து சால்வ் பண்ணி அப்புறம் இந்த 2 பிரதிநிதிகளும் வந்து அவங்களுடைய கட்சியினரை வந்து அமர வைத்து உட்கார வைத்து அந்த விழாவை தொடங்குவதற்கு ஒரு 20 நிமிடத்திற்கு மேலே ஆயிடுச்சு. அது ஒரு விரும்பத்தகாத ஒரு நிகழ்வாக தான் நாங்கள் எல்லாருமே அதை பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி அவங்க பார்க்குறாங்க, மேடையில் நாங்கள் 6 பேர் பேசுகிறோம், இப்போ நாங்கள் திமுக விமர்சனம் வைக்கிறோம், பாஜக மேலே விமர்சனம் வைக்கிறோம், பாஜக திமுக மேலே விமர்சனம் வைக்கிறது, திமுக எங்கள் மேலே ஒரு விமர்சனத்தை வைக்கும், நாம் தமிழர் கட்சி வந்து எல்லா கட்சிகள் மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் 6 பேரும் மேடையில் இதை நாங்கள் பேசுகிறோம், கடுமையான விமர்சனங்களை வைக்கிறோம், பேசுகிறோம். ஆனால் அந்த 6 பேருமே அந்த ஷோ முடியறதுக்கு பின்னாடி இல்லை ஷோ தொடங்குறதுக்கு முன்னாடி 6 பேரும் ஒன்றா தான் உட்காந்து காப்பி குடிச்சோம். நாங்கள் 6 பேரும் ஒன்றா தான் உட்காந்து காப்பி குடிச்சிட்டு இருந்தோம். 6 பேருமே நல்லா தான் பேசிட்டு இருந்தோம். ஒருத்தர் ஒருத்தர் நல்லா விசாரித்தோம். எல்லாருமே கட்சியினோட செயல்பாடுகளை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், சமூகத்தினுடைய செயல்பாடுகளை பற்றி பேசிட்டு இருந்தோம், மக்கள் பிரச்சனை பற்றி பேசணும், ஒரு நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், சந்தோஷமாக இருந்தது.
ம்
ஒரு தோழர்களாக ஒரு சகோதரத்துவத்தோடு அங்கே எல்லாருமே நாங்கள் ஒன்றா தான் உட்காந்து பழகணும். கிளம்பும் போது அப்படி தான் 6 பேருமே வந்து நல்ல ஒரு மனநிலையில தான் போனோம். யாருமே எங்களுக்குள்ள வந்து எந்த விதமான ஈகோவோ எதுவுமே எங்களுக்கு கிடையாது. ஆனால் கீழே இருக்கக்கூடிய தோழர்கள் அதை புரிஞ்சு கொள்ளவில்லை அப்படின்றது தான் பெரிய மன கஷ்டமான விஷயம்.
ம்
அவர்கள் வந்து என்னன்னா, ஒரு கட்சியை எதிர்த்து பேசிடவே கூடாது, இல்லை வந்து ஒரு கருத்தையே பேசிடக்கூடாது என்ற மனநிலையில இது போன்ற ஆமா அவர் பேசிக்கொண்டே இருக்கும்போது இது நடக்கிறது.
இல்ல, வன்னியரசு அவர்கள் பேசும்போது அந்த
அவர் அங்கே மேலே பேசிக்கிட்டே இருக்கும்போது இங்கே கீழே வந்து பாஜகவினருக்கும் விசிகவினருக்கும் இடையே அந்த கருத்து மோதலால் என்ன நடக்குதுன்னா, கீழே அவங்க ஏதோ கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணி யார் முதல்ல ஆரம்பித்தாங்கன்னு சரியா தெரியல.
ஓ!
பட் ஆனால் ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு கருத்து முரண்பாடு வந்து அது அந்த கைகளை பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு போகுது. அப்புறம் நிறுத்தி அதை சால்வ் பண்ணி திரும்ப வன்னியரசு அவர்கள் வந்து பேசுறாரு. அதுக்கப்புறம் அவர் பேசி முடிச்சார்.
யார் அதை சால்வ் பண்றது?
இல்லை ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுமே ரெண்டு பேருமே வந்து அந்த இறங்கிட்டாங்க. இறங்கி வந்து அவங்களுடைய தொண்டர்களை வந்து சால்வ் பண்ணாங்க. அதே போல் அந்த நடத்திய நிர்வாகத்தில் இருக்கவங்களையும் காவல்துறை மூலமாக வந்து காவல்துறை உள்ளே வந்துட்டாங்க. காவல்துறை ஒரு 20-25 காவல்துறையினர் உள்ளே வந்து அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் உள்ளே வந்து அப்புறம் எல்லாரையும் செட்டில் டவுன் பண்ணி திரும்ப அதெல்லாம் சேர்ஸ் எல்லாம் போட்டு அந்த விழா அந்த நிகழ்வு நடைபெற்றது. பட் அதை வந்து தொண்டர்கள் புரிஞ்சிருக்கணும். ஏன்னா வந்து மேடையில் பேசுறது அப்படின்றது நம்மளுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறோம். கருத்துக்களை தெரிவிக்கிறதுனாலே ஒரு எதிர்கருத்து தெரிவிக்கிறதுனாலே எதிரிகள் ஆகிட முடியாது. நம்ம ஒரு சமூகத்திற்காக எல்லாரும் பேச வந்திருக்கிறோம், மக்களுக்காக பேச வந்திருக்கிறோம். எதிர்கருத்தை சொல்றோம் அப்படின்னா அதுல என்ன உண்மைத்தன்மை இருக்கு, என்ன பொய் இருக்குன்னு நம்ம ஆராயணும். அதை நம்ம பேசலாமே தவிர்த்து அதை வந்து ஒரு எதிரிகளாக எண்ணிக்கொண்டு இந்த போன்ற கைகலப்பில் ஈடுபடுவது அப்படின்றது ஆரோக்கியமான விஷயம் கிடையாதுன்னு நம்ம பார்க்குறோம்.
நீங்க பேசும்போது அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா?
இல்லை, நான் பேசும்போது அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. நான் பேசும்போது மிகப்பெரிய வரவேற்பு. ஏன்னா திமுகவை பற்றி அவங்களுடைய இந்த அவல ஆட்சியை பற்றி எல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அதே போல வந்து திமுகவும் பாஜகவும் எப்படியான ஒரு மறைமுக உறவில் இருக்குன்னு பேசும்போது அனைவருமே அதை ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் தான் இருந்து எனக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை. ஏன்னா நம்ம உண்மையான கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்கோம், நடக்கிறது பேசுனால அனைவருமே ஏற்றுக்கொண்டார்கள் தான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப நீங்க இப்போ முடிச்சுட்டு நீங்க தலைவர்கள்லாம் பேசணும்னு சொன்னீங்கல்ல, நீங்க அந்த பேசினப்ப திமுக தரப்புல யாராவது பேசுனாங்களா?
இல்லை, திமுக ஒரு பிரதிநிதியாக வந்தவர் பேசினார், அவரும் பாராட்டினாரு, நல்லா பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினாரு. மிகப்பெரிய கேள்விகள்லாம் எழுப்பியிருக்கிறீங்க, ரொம்ப வந்து நீங்கள் ஆக்ரோஷமாக எங்களை நோக்கி அந்த கருத்துக்கள்லாம் வச்சிருக்கிறீங்க, பரவாயில்ல, பாராட்டுகள். இளம் வயதில் வந்து நீங்கள் இந்த போல பேசுறது பார்க்கவும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி அவர் பாராட்டிட்டு தான் விடை பெற்றாரு. நானுமே வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி தான் அனுப்பிச்சேன். ஐயா உங்ககிட்ட இருந்து கற்றுக்குறோம் நாங்கள், நீங்கள் ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, கற்றுக்குறோம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஸோ எங்களுக்குள்ள அது அந்த இது நல்லா தான் இருக்குது, எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. அதை மற்றவர்களும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து மக்கள்கிட்ட இருந்து அந்த புரிதல் வந்துருச்சுன்னா கருத்தியல் ரீதியான சண்டை தான் நடக்குமே தவிர்த்து சேர்களுக்கான வேலையே அங்கே கிடையாது.
இப்போ நீங்க இப்போ சொல்லும்போது கூட சொன்னீங்க, பாஜகவோடு மறைமுகமாக எப்படி திமுக இருக்குங்கிறத எல்லா அனைவரும் ஏற்றுக்கொள்கிற வகையில் தான் பேசினேன்னு. அண்மையில் உங்களுடைய ஆப் ஒன்று மை டிவிகேன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஒன்று வெளியிட்டீங்க. அந்த ஆப்பு குறித்து சர்ச்சைகள் வந்ததை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஆப் வந்து ஒரு பாஜகவினுடைய வேட்பாளர் ஒருவருடைய நிறுவனத்தின் பின்னணியில் அது உருவாக்கப்பட்டதுன்னு நீங்கள் அவங்கள மறைமுகமாக சொல்கிறீங்க, கபடதாரிகள்னு சொல்கிறீங்க.
அப்படியா?
ஆனால் உங்களுடைய ஐடி விங்லேருந்து வந்தவரும் பிஜேபி பின்னணி கொண்டவராக இருக்காரு. பிறகு அதிமுக போயிட்டு இங்கே வந்திருக்கிறாரு. உங்கள் ஆப்பு இதுவும் பிஜேபியோட வருது. உண்மையாகவே கபடதாரியாக இருக்கிறவங்க அவங்களா நீங்களான்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்கல்ல.
நல்ல ஒரு கேள்வி இது. என்னன்னா நீங்க இது போன்ற அவர் இன்னைக்கு வேட்பாளராக இருந்தாருன்னு சொல்றீங்க பாஜக, இன்றைக்கு அவர் எங்க இருக்காருன்னு யாருக்காவது தெரியுமா? இன்றைக்கு அவர் எந்த கட்சியை ஆதரிச்சு கொண்டு இருக்காருன்னு தெரியுமா? இன்னைக்கு யாரை நோக்கி அவர் வந்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியாது முதற்கண். ரெண்டாவது, ஐபேக்குன்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவருடைய கம்பெனி உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த கம்பெனி வந்து பாஜகவுக்கு வேலை பார்த்துச்சு, எலெக்ஷன்ஸ்ல வேலை பார்த்தாங்க. பாஜகவுக்கு வேலை பார்த்தது மட்டும் இல்லாமல் திமுகவுக்கும் வேலை பார்த்தாங்க. அதுவும் வெளிப்படையாக வந்து அக்ரிமெண்ட் போட்டு இத்தனை இத்தனை நூறு கோடிகள் வந்து நாங்கள் கொடுத்து தான் வேலை செய்யணும்னு சொல்லி திமுக வேலை பார்த்தது.
ஆமாம்.
அப்போது அங்கே ஒரு பாஜகவுக்கு வேலை பார்த்த ஒரு கம்பெனி இங்கே திமுகவுக்கு வேலை பார்க்குது அப்படின்னா இதன் மூலியமா நம்ம என்ன நினைக்கலாம்? அப்போ வந்து பாஜகவும் திமுகவும் ஒன்றுன்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாமா? அப்போ ஒரு இது அவங்களுக்கு இது அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிஸ்னஸ்.
ம்.
அப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க, பாஜகவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க, அண்ட் தமிழ்நாட்டுக்கு வரும்போது திமுகவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க அப்படின்ற அளவில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கே தவிர்த்து ரெண்டு பேருக்குமே இந்த கம்பெனி வேலை பார்த்துச்சு அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான், இது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? உண்மையான கபடதாரிகள் நம்ம எங்கேயாவது பேசியிருக்கோமா? நம்ம அந்த மாதிரியான எந்த விதமான இந்த மாதிரியான ஒரு சில்லித்தனமான விமர்சனங்கள் நம்ம வைக்கிறது கிடையாது.
இல்ல ஏன் அப்படின்னா, இப்போ சிலித்திரம் விமர்சனம் நீங்க சொன்னதுனால கேட்கிறேன். அப்படியே இந்த விளக்கத்தை இப்போ நீங்க சொன்ன தர்க்கத்தை இந்த விளக்கத்தை கொடுத்துட்டு போயிடலாம். உடனே அடுத்த நாள் வந்து அந்த பேர் இல்லாம வெறும் டிவிகேன்னு போட்டு வரது அந்த மாற்றத்தை ஏன் பண்ணீங்க?
இல்லை, அந்த கம்பெனி நேம் தேவை கிடையாது தானே. நீங்கள் அந்த கம்பெனி நேமை பார்த்து தானே நீங்கள் இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. அங்கே தமிழக வெற்றி கழகத்துடைய ஆப் தான் அது, தமிழக வெற்றி கழகம்னு போடுறோம். அதில் இப்போ இது மாற்றுறதுனால நீங்கள் வந்து அந்த கருத்துக்களை வந்து ஆமாம் நாங்கள் சரி அப்போ நாங்கள் தப்பு பண்ணோம் நீங்கள் மாற்றிக்க போறீங்களா? மாற்றிக்க போகிறது இல்லை. எப்படி தான் நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்ல தான் போறீங்க. ஆனால் இந்த புரிதல் இருக்கணும். அது ஒரு பிஸ்னஸ் வேற, அது அரசியல் அப்படிங்கிறது வேற. நம்ம எந்த இடத்துல வந்து பாஜகவும் திமுகவும் ஒன்றா இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றாங்க. ஈடிக்கு முன்னாடி ஈடிக்கு பின்னாடி நீங்கள் திமுக ஆட்சி பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுக்கிட்டீங்கன்னா ஈடிக்கு முன்னாடி ஒன்றிய பிரதமர் ஒன்றிய பிரதமர்னாங்க. இன்னும் நீங்க ஞாபகம் இருந்ததுன்னா பாருங்க, இந்த மேடைகள்ல வந்து பிரதமர் அவர்கள் வரும்போது திமுகவும் கலந்துக்கும் போது, முதலமைச்சர் கலந்துக்கும் போது, முதலமைச்சர் வந்து இத்தனை முறை ஒன்றிய பிரதமர் என்று சொல்லிவிட்டார், நேரடியாக பிரதமரை மேடையிலேயே வைத்துக் கொண்டு ஒன்றிய பிரதமர்னு சொல்லிட்டாரு, ஒன்றியம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஃபயர் விட்ட காலகட்டங்கள்லாம் இருக்கு. ஆனா இன்றைக்கு ஈடிக்கு பிறகு சோழனுக்கு விழா எடுக்கும்போது கங்கை கொண்ட சோழபுரத்தோட விழாவில் வந்து அமைச்சர் பேசுறாரு வந்து பாரத பிரதமர் வருவது எங்களுக்கு பெருமைங்கிற. ஏன் ஒன்றியம் பாரதமா மாறிடுச்சு? நீங்க தான் பிரதமரை மேடை வச்சுட்டே ஒன்றியம்னு சொல்லுவீங்களே, இப்போ மட்டும் ஏன் பாரதமா மாறிடுச்சு அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்புறோம்.
ம்.
இன்னொன்று வந்து தமிழர்களுடைய வரலாற்றை புரிந்து கொண்டு பிரதமர் வருவது பெருமை அப்படிங்கிறாரு. அப்புறம் ஏன் கீழடி அகழாய்வை தடுக்க பார்க்குறாரு? அப்போ கீழடி அகழாய்வை தடுக்கிறவர் அங்க தமிழர்களுடைய தொன்மையை அருமையும் புரியாதவர் சோழனுடைய விழாவில் மட்டும் எப்படி தொன்மையும் அருமையும் புரிந்து வந்து அவர் வருவது பெருமைன்னு நீங்க சொல்றீங்கன்னு நம்ம கேட்கிறோம்.
ம்.
அப்போ உங்களுடைய நிலைப்பாடுகள் அந்த மாறுதல் இருக்கு ஈடிக்கு பின்னாடி.
ம்.
நீங்க ஈடிக்கு முன்னாடி வந்து கோ பேக் மோடிங்கிறீங்க, ஈடிக்கு பின்னாடி என்ன, ஈடிக்கு முன்னாடி கோ பேக் மோடிங்கிறீங்க, ஈடிக்கு பின்னாடி என்ன பண்றீங்க, welcome மோடிங்கிறீங்க. அப்போ ஏன் இந்த மாறுதல் வருதுன்னு கேட்கிறோம்.
ம்.
4 ஆண்டு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகல, ஈடி வந்ததுக்கு பிறகு ஏன் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறீங்கன்னு கேட்கிறோம். 4 ஆண்டுகளா மீட்க முடியாத ஒரு ஆண்டுல நீங்க மீட்டுருவீங்களான்னு நம்ம கேட்கிறோம். அப்போ இது போன்ற செயல்பாடு பரந்தூர்ல வந்து நீங்க வந்து ஏர்போர்ட் வந்து எங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, ஒன்றிய அரசு தான் கொண்டு வருதுன்றீங்க.
ம்.
நிலத்தை கையகப்படுத்தி கொடுத்ததே நீங்க தான் கையகப்படுத்துறீங்க, அதுவும் நீங்க தான் வெளியிடுறீங்க. இத்தனை பேர் நிலத்தை கொடுத்து தயாராகிட்டாங்களா, நீங்க தான் வெளியிடுறீங்க மீடியாக்களை வைத்து.
ம்.
அப்போ ஈடிக்கு பிறகு நீங்க அந்த மாற்றங்கள் வருது?
ம்.
அப்ப இந்த மாற்றங்களை தான் நம்ம சொல்றோம். திட்டமிட்டு இவர்கள் வந்து பாஜகவிற்காக வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள்.
ம்.
அப்போ பாஜக கிட்டத்தட்ட திமுகவை தன்னுடைய கட்டுக்குள் எடுத்து விட்டது. எப்படி அதிமுகவை எடுத்ததோ, எப்படி இன்றைக்கு இந்த பாமகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு பாஜக காரணமாக இருக்கிறதோ, அது போலதான் இன்றைக்கு திமுகவும் கையில் எடுத்துக்கொண்டு இந்த பாஜக வேலை பார்க்கிறது.
ம்.
திமுகவும் அதற்கு ஒத்து போய்விட்டது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு பவர் செக்டராக இருக்கக்கூடிய திமுகவை பயன்படுத்தி கால் ஊன்றுவதற்கான வேலைகள்ல இன்றைக்கு இயங்குது அப்படின்னு சொல்றோம். ஏன்னா திமுக வந்து எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணிப்பாங்க அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்காக, பவருக்காக. இது நம்ம இப்போன்னு இல்லை, ஆரம்ப காலகட்டத்திலேயே பார்க்கலாம். குஜராத்தில் மாபெரும் கலவரம் நடந்து அங்கே மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும்போது கூட கூட்டணியில் தான் இருந்தாங்க. அதிமுக வந்து பாஜக கூட்டணி வேணாம்னு உதறும் போது உடனடியாக போய் கை கொடுத்து பாஜகவை வந்து வளர்த்து விட்டது திமுக தான். அதனால இவங்க எந்த வகையான சாக்ரிஃபைஸும் பண்ணுவாங்க, இவர்கள் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
ம்.
இதே கமலஹாசன் ஐயா வந்து பாஜகவோட பி டீமு, பாஜகவோட வாய்ஸாக தான் அரசியல் கட்சிக்கு வந்திருக்காருன்னு சொல்லும்போது இன்னைக்கு அவரை நீங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க. அப்ப அன்றைக்கு பாஜகவுடைய பி டீமாக இருந்தார், இன்றைக்கு உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அன்றைக்கு டிவியை தூக்கி போட்டு அடிச்சு உடைச்சாரு, இன்னைக்கு டிவி இருந்தால் ரிமோட்டை தூக்கி உங்க மேல அடிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்குது.
ம்.
அப்ப இந்த மாற்றங்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இந்த அரசியல் ரீதியான விஷயங்களை தான் பேசுறமே தவிர்த்து இந்த கம்பெனி வேலை செஞ்சுது, இந்த கம்பெனி ஆப் ரெடி பண்ணுச்சு, இந்த கம்பெனி வந்து பஸ் விட்டுருக்கு, தவெக தோழர்கள் போற பஸ்ஸை பார்த்தீங்களா, இந்த பஸ் வந்து பாஜக கம்பெனிக்காரன் பஸ், இப்படிலாம் நம்ம பேசுறது கிடையாது.
ம். ம்.
ஸோ நம்ம அரசியல் ரீதியான கருத்துக்கள் தான் முன் வச்சுட்டு இருக்கிறோம்.
சரி, இப்போ இன்னொன்று என்னன்னா, ஓபிஎஸ் அவர்களை பற்றி அவர் என்டிஏலேருந்து வெளியே வந்தார். ரொம்ப நீண்ட காலமாக அவருடைய, ஏன்னா இது வெறும் ஊடக விஷயமா மட்டும் இல்லை, ஓபிஎஸ் அவர்களுடைய ஒரு அறிவு ஆசானாக அவருக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமமூர்த்தி அவர்கள் சொல்லும்போது அவருடைய அப்ரோச் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் ஒரு மூவ் ஆன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்களை இன்னைக்கு தவெக ஏற்றுக்கொள்கிற நிலைகள்ல இருக்குமா?
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதல்ல வந்து எங்களுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், செயல் திட்டங்கள், நாங்கள் வந்து எங்கள் கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு அறிவிச்சிட்டு எங்களுடைய திட்டங்கள், கொள்கைகள் வந்து தெளிவாக விளக்கிட்டு வந்தோம். இதை ஏற்றுக்கொண்டு அவர் வர தயாரா என்பதை முதல்ல அவர் விளக்கணும். அவர் விளக்குனாதான் நம்ம அதற்கு பதில் சொல்ல முடியும். அவர் முதல்ல என்ன நிலைப்பாட்டில் இருக்காருன்னு நமக்கு தெரியாது. அவர் வர நிலைப்பாட்டில் இருக்கிறாரா? ஏன்னா சமீபத்தை கூட இன்னொரு செய்தி பார்த்தேன், எந்த விதமான பேச்சுவார்த்தையும் போலன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கிறதா கூட சமூகத்தை பேட்டி பார்த்தேன் சொல்றேன்.
எல்லாரும் சொல்லுவாங்க, முதலமைச்சர் சந்திச்சு அரசியல் பேசலன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
அதான் அந்த மாதிரி வந்து அவரோட நிலைப்பாடு அவர் வெளிப்படையாக சொல்லும் போது தான் நம்மளுடைய நிலைப்பாடு என்னன்றதை நம்ம சொல்ல முடியும். பட் ஆனால் மூத்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து இதை விரும்புகிறார்கள். அவர்கள் மட்டும் இல்லை, நீங்கள் நடுவில் ஒரு காங்கிரஸ் உடைய கூட்டத்தில் கூட ஒரு வீடியோ ஒன்று வைரலாக பரவிட்டு இருந்தது. என்னன்னா, காங்கிரஸ் கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி ஒருத்தர் பேசும்போது நாங்கள் தவெக கூட கூட்டணிக்கு போயிடுவோம் அப்படின்னு மேடையிலேயே வந்து திமுக சவால் விடுறாரு. அப்போ இது போன்று பல்வேறு கட்சிகளில் வந்து இந்த மனநிலை மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்குது. ஏன்னா இந்த திமுக செய்யக்கூடிய இந்த அராஜக ஆட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கு வந்து கம்யூனிச கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி இருக்கிறாங்க.
ம்.
அவர்கள் வந்து தொழிலாளர்களுடைய நலனுக்காக தொடர்ந்து போராட்டத்தை களத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 7 நாட்களுக்கு மேலாக உணவு இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் வெயிலில் நின்று போராடிட்டு இருக்காங்க. அப்போ இன்றைக்கு தொழிலாளர்களுக்காக பேசக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே இருக்குது. ஏற்கனவே சாம்சங் ஊழியர் தொழிலாளர்கள் பிரச்சனையிலும் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திமுக எதிரான வந்து கருத்துக்களை வெளியிட்டாங்க. இப்போ இந்த தொழிலாளர்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. அங்கேயும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கொடிகளை தான் போட்டு வச்சிருக்காங்க. அப்போ இந்த ஆட்சி அவலங்களுக்கு எதிராக கூட்டணி கட்சிகளுக்கே வந்து ஒரு மனநிலை இருக்கிறது. இந்த ஆட்சி ஒரு அவலமான ஆட்சி நடந்துட்டு இருக்குது, மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் திருமாவளவன் அவர்களும் மதுவிலக்கு மாநாடு நடத்துறாரு, மதுவை ஒழிப்பேங்கிறாரு.
ம்.
அதுவுமே இந்த ஆட்சியாளருக்கு எதிராக தான். ஏன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 50,000 கோடிக்கு இந்த மது விற்பனை உயர்த்திய சாதனை திமுக தான் சேரும். அப்போ இந்த கூட்டணி கட்சிகளுக்கே இவருடைய செயல்பாடு பிடிக்கலன்றதை நம்ம இதுல இருந்து புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
ஏன்னா இங்க வந்து விசிகா வந்து கொடிக்க முன் நடுவதற்கோ இல்லை சுதந்திரமாக ஒரு மாநாடு நடத்துவதற்கோ ஒரு பேரணி நடத்துவதற்கோ இங்கே அனுமதி தரப்பட மாட்டுது.
ம்.
அப்போ இந்த கூட்டணி கட்சிகளுக்கே இந்த மனநிலை இருக்கும்போது அவர்களுடைய வெளிப்பாடாக தான் நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
கூட்டணி கட்சிகளே திமுகவிலிருந்து வெளியே வருவதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் இன்றைக்கு அந்த அரசியல் தலைவர் நீங்க சொல்லக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் சொல்வது கூட இதற்கான விஷயம் தான். ஏன்னா இந்த மனநிலை மாறி இருக்குது. அவர் இன்னொரு விஷயத்தையும் அந்த இடத்துல சொல்றாரு, இந்த 2026 தேர்தல் களம் அப்படிங்கிறது தவெகவுக்கும் திமுகவானதான் இருக்கும், மற்ற எதையும் நான் பார்க்கவில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். இல்லை, அதுல ஒரு விஷயமும் சொல்றாரு, திமுக வந்து வெற்றி பெறுன்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு.
அவர் எல்லாமே எங்களுக்கு சாதகமா பேசுவாருன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல.
இல்ல, அவருக்கு அடுத்த மேல அதுவும் இருக்குல்ல.
அவருடைய கருத்தை அவர் சொல்றாரு. பட் நம்ம அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக நம்ம அதை பார்க்குறோம். பல்வேறு இடத்துல நம்ம சொல்றோம். நீங்க இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிர் மனநிலையில் இருக்கக்கூடிய, இல்லை அந்த எதிர் அணியை ஆதரித்து பேசக்கூடிய ஜேர்னலிஸ்ட், முக்கிய ஜேர்னலிஸ்ட் எல்லாமே வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டு 20% வாக்களிப்பே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு அந்த இது இருக்குது. நம்ம இந்த மாநாடு நடத்த போகிறோம், மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடத்த போகிறோம், நம்முடைய வெற்றி வாய்ப்பு மிக அதிகமாக தான் இருக்கிறது நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
இல்லை, நீங்கள் இது இப்போ இந்த மாதிரி இந்த சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்ல ஒரு திட்டம் தமிழ்நாடு முழுக்க பயணங்கள் போகிறாரு. அதில் மக்கள்கிட்ட வர்ற ஒரு அதிகப்படியான ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு தன்னுடைய பயணத்தை இன்னும் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி போகிறாரு. இப்போது அதிமுகவுக்கு அதை தாண்டி இப்போது பெரிய அளவிலான ரெஸ்பான்ஸ், மக்கள் போகிற இடங்கள்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் திரள்றாங்க. அதிமுக உங்களுக்கு சவாலாகவே இல்லையா
நாங்கள் அதிமுக வந்து இன்றைக்கி பாஜகவோட கூட்டணி இருக்குது. அதுதான் நீங்கள் முதல்ல பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு 3% கட்சி. நீங்கள் அந்த 3%ன்றது வந்து இந்த 2026 தேர்தலில் இன்னும் அடிபட்டு போக போகுது. இவர்களுடைய கொள்கைகளோ சித்தாந்தங்களோ ஒரு காலம் இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கு எடுபடாது. மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. பாஜக ஒரு மதவாத சக்தி, இந்தியாவை துண்டாடக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறது, மத பிளவுவாதம் செய்யக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறது. திமுக வந்து நாங்கள் சொல்றாங்களா, நாங்கள் கடந்த 5 ஆண்டுகள் வந்து எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்கோம்.
சார்? 20% கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 20% சார், இது ஒரு 18% சார், 38 வந்துருச்சு சார்.
உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இடைத்தேர்தலாக இருக்கட்டும், நாளை அந்த கணக்குகள் நல்லா இருக்கும். நம்ம சொல்லும்போது அந்த கணக்குகள் நல்லா இருக்கும். ஆனால் களத்தில் அது எடுபடுதா அப்படின்றதான் முக்கியம். களத்தை பொறுத்தவரைக்கும் அவர்களுக்கான ஆவரேஜான வாக்கு வங்கி 3% தான் இருக்கிறது.
ஆ.
அப்படி இருக்கும்பொழுது தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. பாஜகவை ஒரு காலமும் காலூன்ற விடக்கூடாது. ஏன்னா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், பாஜகவை வந்து நான் வளர விடாமல் தடுக்கிறேன் தடுக்கிறேன்னு சொல்லி தான் திமுக ஆட்சியில் இருக்குது. இன்னைக்கு திமுக வந்து நாங்கள் சொல்கிறாங்களா, நாங்கள் கடந்த 5 ஆண்டுகள் வந்து எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்கோம்.
ம்.
உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இடைத்தேர்தலாக இருக்கட்டும், நாளை 21 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாங்கள் தான் வெற்றி பெறுறோம், தொடர் வெற்றி தொடர் வெற்றின்றாங்க. தொடர் வெற்றி எப்படி வந்தது? நீங்கள் வந்து பாஜகவை எதிர்ப்பதாக காட்டிக்கொண்டு பெற்ற வாக்குகள் அது எல்லாமே. ஸோ பாஜகவை தமிழ்நாட்டை தடுப்பதற்காக திமுக தான் இருக்குது அப்படின்ற பிம்பத்தை உருவாக்குனாங்க, அந்த கேம்பெயினை உருவாக்குனாங்க.
ம். ம்.
அந்த கேம்பெயினுக்கு கிடைத்த வெற்றி தான் நீங்கள் வந்து சொல்லக்கூடியது எல்லாமே. அப்போ இப்போ உண்மையிலேயே பாஜக கூட நீங்கள் கூட்டு சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத நம்ம அம்பலப்படுத்துறோம். அப்போ தேர்தலுக்காக நேரடியாக அதிமுக கூட கூட்டணியும், தமிழ்நாட்டில் ஒரு பவர் பாலிடிக்ஸ் செய்வதற்காக திமுகவுடைய மறைமுக கூட்டணியும் பாஜக தேவைப்படுகிறது.
ம்.
அதைத்தான் பாஜக செய்து கொண்டு நம்ம எல்லா இடத்துலையும் விளக்கி சொல்லிட்டு இருக்கோம். நம்ம தலைவர் பேசிட்டு இருக்கிறாரு. அந்த விஷயத்தை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இருக்கோம். இன்னைக்கு அது ஒரு மிகப்பெரிய நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம். மக்கள் இதை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடாக நான் சொன்னேன், நான் பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னு நான் சொன்னேன், இந்த மறைமுக கூட்டணியை பற்றி. ஸோ இது நடக்கும்போது பாஜக கூட சேர்ந்த யாரையுமே மக்கள் இங்கே ஜெயிக்க விட போகிறது கிடையாது.
ம்.
அப்போ பாஜக கூட நீங்கள் நேரடியாக எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இருந்தாலுமே இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது கிடையாது. மக்கள் உங்க அங்கீகரிக்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம சொல்றோம், பாஜகவும் இந்த கூட்டணியும் வந்து ஸ்கிரீன்லேயே கிடையாது. இது வந்து தாவேக்காவிற்கும் திமுகவிற்குமான போட்டி தான்.
ம்.
களம் அப்படிதான் அமைய போகிறது நம்ம மிக தெளிவாக வந்து சொல்லிட்டு இருக்கோம்.
ம். சரிங்க சார். உங்களுடைய எண்ணம் போலவே களம் இருக்கிறதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.